பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இஸ்லாமிய பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த ஆசிரியரால் கும்பகோணத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கும்பகோணம் மாவட்டம் கோவிலாச்சேரி பகுதியில் தனியார் கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியில் அரபு பாட ஆசிரியராக மயிலாடுதுறையைச் சேர்ந்த ஜியாவுதீன் பணிபுரிந்து வந்தார். அவர் அதே கல்லூரியைச் சேர்ந்த இஸ்லாமிய மாணவி ஒருவருக்கு மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட பெண் ஆடுதுறை மகளிர் காவல்துறையில் புகார் அளித்தார். மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் காவல்துறை ஜியாவுதீனை கைது செய்து விசாரித்து வந்தது. அப்போது ஜியாவுதீன் தனியார் கல்லூரியில் இருந்து நான்கு மாதத்திற்கு முன்னரே பணி நீக்கம் செய்யப்பட்டதும் அவர் பல பெண்களுடன் தொடர்பில் இருந்ததும் தெரியவந்தது. இந்த சூழலில் ஜியாவுதீன் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து திருவிடைமருதூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காவல்துறை சிறையில் அடைத்தது. ஜியாவுதீன் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து அவரது உறவினர்கள் ஆடுதுறை காவல் நிலைய வாசலில் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் திருவிடைமருதூர் டிஎஸ்பி தலைமையில் ஏராளமான காவலர்கள் குவிக்கப்பட்டு காவல் நிலையத்தில் எந்த அசம்பாவிதமும் நடக்காமல் பார்த்து கொண்டனர். காவல் நிலைய வாசலில் ஏராளமானோர் குவிந்ததால் சிறிது நேரம் பதற்றம் நிலவியது.